Karpagam real estate நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு புத்தம் புதிய 2 BHK வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த புத்தம் புதிய வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டிலேருந்து சென்னிமலை போகிற ரோட்டில் ரங்கம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பைலேயே இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குங்க. எல்லா வேலைகளையும் கம்ப்ளீட் பண்ணி ரெடி டு மூவ் கண்டிஷனில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம ரங்கம்பாளையம் ரிங் ரோட்டுக்கு மிக அருகாமையிலே அமைஞ்சிருக்குங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட சூப்பரான எலிவேஷன் ஒர்க்குங்க. இந்த எலிவேஷன் ஒர்க்கில் பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒரு சிக்னேச்சர் ஸ்டைலில் சூப்பராக டிசைன் பண்ணி சூப்பரான கலரில் பெயிண்டிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங்லேயே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மெட்டல் கேட்டும் நமக்கு பிளாக் கலர் பெயிண்டிங்கில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட போர்ட்டிகோ ஏரியாங்க. போர்ட்டிகோ ஏரியா வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வால் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பார்க்கிங் டைல் ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோட சைஸ் பார்த்திங்கன்னா 12க்கு 12 சைஸில் ஒரு காம்பேக்டான சைஸில் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெளியில் போகிறதுக்கான ஸ்டெப்ஸும் ஸ்டெப்ஸுக்கு கீழே ஒரு டாய்லெட்டும் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட மெயின் டோர். இந்த மெயின் டோர் பார்த்திங்கன்னா நமக்கு தேக்கிலேயே ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ ஸ்டைலில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஆர்ட் ஒர்க்கும் பார்த்திங்கன்னா மெயின் டோரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மெயின் டோர் பார்த்திங்கன்னா நமக்கு நார்த் ஃபேஸிங்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே போனதும் ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரி ஆகிற இடம் பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட லிவிங் ஹால். இந்த லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 10க்கு 16ன்ற சைஸில் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலில் இருந்தே நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு பூஜா ரூமும் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பூஜா ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 4.5க்கு 4.25ன்ற சைஸில் ஒரு ஸ்பேசியஸான பூஜா ரூமாகவே நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. மூணு பக்கமே டைல் ஒர்க் பண்ணி பார்க்கவே நல்லா கிராண்டாக நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து ஹாலில் என்ட்ரி ஆகிற இடம் பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட கிச்சன் மற்றும் டைனிங் ஏரியா. இந்த கிச்சன் மற்றும் டைனிங் ஏரியாவோட ஸ்பேஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 15.75க்கு 8ன்ற சைஸில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. டைனிங்லேருந்து கிச்சன் வரைக்கும் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஃப்ளோரிங்க்கும் சரி உங்களுக்கு சீலிங் வரைக்கும் டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி கிச்சன் வித் டைனிங் ஏரியாவில் உங்களுக்கு பிளாக் வித் பீச் கலர் ஃபினிஷிங்கில் டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப் எல்லாமே நமக்கு கிரைனைட்டில் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு நமக்கு செல்ஃப் ஸ்டோரேஜும் இந்த வீட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன் பர்பஸ்க்கு நமக்கு ஒரு விண்டோ ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓவராலாக இந்த கிச்சன் வித் டைனிங் ஏரியா பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாகவும் வெளிச்சமாகவும் இருக்கிறது ஒரு ப்ளஸ்ஸுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த கிச்சன் ஏரியாவோட லாஃப்ட் ஸ்டோரேஜுங்க. லாஃப்ட் ஸ்டோரேஜுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா யூனிக்காக வந்து இந்த வீட்டில் நமக்கு ஸ்டோரேஜ் ரூமுன்னு தனியாக செப்பரேட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டோரேஜ் ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 4க்கு 4.5 சைஸில் நமக்கு ஒரு ஸ்பேசியஸான ஸ்டோரேஜ் ரூமாகவும் மேலே ஒரு அடிஷ்னல் ஸ்டோரேஜ் ரூமும் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம கிச்சன்லேருந்து பார்க்க போகிற ஏரியா வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூம்க்கான சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 10க்கு 15.75ன்ற சைஸில் ஒரு ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூமாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு டூயல் டோனில் எல்லோ வித் ஸ்கை ப்ளூ கலரில் பெயிண்டிங்கும் நீட்டான டைல் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூமும் உள்ளே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாச்சு பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6.5க்கு 4.5ன்ற சைஸில் ஒரு ஸ்பேசியஸான டாய்லெட்டாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட்டில் பண்ணியிருக்கக்கூடிய டைல் ஒர்க் எல்லாமே சூப்பராக வந்திருக்குன்னு தான் சொல்லணும். இந்த பெட்ரூம் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு லாஃப்ட் ஸ்டோரேஜும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம ஹாலில் இருந்து ஆக்சஸ் பண்ணக்கூடிய இன்னொரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 10க்கு 10ன்ற சைஸில் ஒரு கிட்ஸ் பெட்ரூமாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் டூயல் டோனில் ஒரு சூப்பரான பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா ரூம்லேயும் காமனாக மெயின்டைன் பண்ணக்கூடிய அதே டைல் ஒர்க் தான் இங்கேயும் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷன் பர்பஸுக்கு பார்த்திங்கன்னா ஒரு விண்டோ ஆப்ஷனும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ரொம்பவே கலைநயத்தோடு இந்த வீட்டை நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு எல்லா பக்கமுமே பார்த்திங்கன்னா நல்ல வென்டிலேஷனும் காத்தோட்டமும் இருக்குன்னு தான் சொல்லணும். DTCP approved சைட்டில் தான் இந்த வீட்டை நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட ஸ்டெப்ஸு கீழே அமைஞ்சிருக்கக்கூடிய அவுட் சைட் டாய்லெட்டுங்க. இந்த அவுட் சைட் டாய்லெட்டோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 5.5க்கு 3.5ன்ற சைஸில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நமக்கு இந்தியன் டாய்லெட் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஓவராலாக ஒரு சூப்பரான பிளானில் நல்ல ஒரு வீடாக இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 49 lakhs கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நேரில் விலையை நம்ம அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த வீட்டை பற்றி மேற்கொண்டு நீங்கள் டீட்டெயில்ஸ் எதுவும் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை இமிடியேட்டாக கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி ரியல் எஸ்டேட் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம கற்பகம் ரியல் எஸ்டேட் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடு தேடி இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.